திருக்குறள் அதிகாரம் 27 தவம். குறள்: உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. குறள் விளக்கம்: பிறரால் தனக்கு செய்யப்படும் துன்பங்களை பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். குறள்: உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்குரு. தவமும் தவமுடையார்க் காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள் வது. குறள் விளக்கம்: உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்கொள்வது வீண் செயலே ஆகும். குறள்: தவமும் தவமுடையார்க் காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள் வது. குறள்: துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்றை யவர்கள் தவம். குறள் விளக்கம்: துறவு மேற்கொண்டவர்களுக்கு உதவ எண்ணி மற்றவர்கள் தவம் செய்வதை மறந்திருப்பார்கள் போலும். குறள்: துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்றை யவர்கள் தவம். குறள்: ஒன்னார்த் தெறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணித் தவத்தான் வரும். குறள் விளக்கம்: பகைவர்களை மாற்றவும் நண்பர்களைப் பெருக்கவும் எண்ணினால் தவத்தால் அதை செய்ய முடியும். குறள்: ஒன்னார்த் தெறலும் உவந்தாரை யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். குறள்: வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். குறள் விளக்கம்: விரும்பியவற்றை விரும்பியபடியே அடைய முடியுமாதலால் இப்பூமியில் தவம் முயன்று செய்யப்படும். குறள்: வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். குறள்: தவஞ்செய்வார் தங்கருமஞ் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட் பட்டு. குறள் விளக்கம்: அடக்கமும் அன்பு நெறியும் துன்பங்களைத் தாங்கும் பொறுமையும் வாய்ந்த தவம் மேற்கொண்டவர்கள் மட்டுமே தமது கடமையை செய்பவர்கள். அதற்கு மாறானவர்கள் ஆசையால் அலைக்கழிக்கப்பட்டு வீணான செயல்களில் ஈடுபடுவார்கள். குறள்: தவஞ்செய்வார் தங்கருமஞ் செய்வார் மற்றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு. குறள்: சுடச்சுடரும் பொன்போல ஒளிவிடுந் துன்பஞ் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு. குறள் விளக்கம்: நெருப்பு சுடச் சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். குறள்: சுடச் சுடரும் பொன்போல ஒளிவிடுந் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு. குறள்: தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும். குறள் விளக்கம்: தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும். குறள்: தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும். குறள்: கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. குறள் விளக்கம்: எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கி குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். குறள்: கூற்றங் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. குறள்: இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர். குறள் விளக்கம்: பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்குத் தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். குறள்: இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலாதவர்.